முன்னும் பின்னும் ஒவ்வொரு திருந்திய ஆன்மாவிற்கும் முன்பாக இருக்கக்கூடிய வாழ்வும் பின்பாக இருக்கக்கூடிய வாழ்வும் உண்டு. இந்த இரண்டு வாழ்க்கையுமே முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். இந்த முன்பாக இருக்கக்கூடிய வாழ்க்கை கட்டுப்பாடற்ற வாழ்க்கையாக இருந்திருக்கும். பின்பாக இருக்கக்கூடிய வாழ்க்கை கட்டுப்பாடு உள்ளதான வாழ்க்கையாக இருந்திருக்கும். இந்த இரண்டு வாழ்க்கையை பற்றித்தான் தூய பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் சொல்கின்றார். முதலில் கட்டுப்பாடற்ற வாழ்க்கை. முன்பாக இருந்த வாழ்க்கை கட்டுப்பாடற்ற வாழ்க்கை. யாரும் நம்மை கட்டுப்படுத்தியதே இல்லை, யாருக்கும் பயப்பட்டே நாம் நடந்ததே இல்லை, எதற்கும் நமக்கு கட்டுப்பாடு இருந்ததே இல்லை. ஒரு மதம் கொண்ட யானை போல, அந்த மதம் கொண்ட யானை யாருக்கும் கட்டுப்படாது, அது தான் போன போக்கிலேயே சென்று கொண்டே இருக்கும். அப்படி செல்லும் பொழுது தனக்கும் அது அழிவை வருவித்துக் கொள்ளும், சுற்றி இருப்பவர்களுக்கும் அழிவை தேடி தந்துவிடும். அதுபோன்றுதான் திருந்துவதற்கு முன்பாக, மனம் மாறுவதற்கு முன்பாக இருக்கக்கூடியவர்களது வாழ்க்கை இருந்திருக்கும். அதுவே மனம் மாறிய பின்பு பார்த்தோம் என்றால் கட்டுப்பாடு உள்ள வாழ்க்கைக்குள் அவர்கள் சென்று விடுவார்கள். இந்த கட்டுப்பாடுள்ள வாழ்க்கை என்பது அவர்களது இயலாமையால் வந்ததா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் மனதை ஒருமுகப்படுத்தி இனிமேல் நான் அப்படித்தான் வாழ்வேன் என்று ஒரு முடிவெடுத்து விட்டார்கள். ஆகவே அதற்கு பெயர்தான் கட்டுப்பாடான வாழ்க்கை என்று நாம் சொல்கின்றோம். அவர்களால் அந்த பழைய வாழ்க்கைக்குள் செல்ல முடியாது என்பதற்காக அல்ல, செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கட்டுப்பாட்டை தங்களுக்குள்ளாகவே அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். ஆகவே இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதான வாழ்க்கை அல்ல, மிக மிக கடினமான வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி முன்பான வாழ்க்கைக்கும் பின்பான வாழ்க்கைக்கும் ஒரு உதாரணம் யார் என்று கேட்டால் புனித அகஸ்தினார். புனித அகஸ்தினார் மனம் மாறுவதற்கு முன்பாக கட்டுப்பாடு அற்ற வாழ்க்கை வாழ்ந்தார். பல பெண்களோடு அவர் உறவு வைத்திருந்தார். ஆனால் மனம் மாறிய பிற்பாடு அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்கின்றார். அப்படி வாழும் பொழுது அவர் தனது சுயசரிதையில் என்ன எழுதுகிறார் தெரியுமா? முன்பு நான் எல்லா செயல்களையும் செய்ய முடிந்தது, அது எனக்கு எளிதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அவற்றை கட்டுப்படுத்தி வாழ்வது என்பது மிக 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 கொடிய வேதனையாக எனக்கு இருக்கிறது என்பதை அவர் சொல்கின்றார். அப்படி என்றால் கட்டுப்பாடான வாழ்க்கை என்பது எவ்வளவு கடினமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கான ப சக்தியை யார் தருவார்? பரிசுத்தாவியானவர் நமக்கு தருவார். இந்த சக்தியை நாம் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நமக்கு வெற்றி உறுதி. அதை விடுத்துவிட்டு மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு செல்வது நியாயம் அல்ல என்பதை உணர்ந்து கொள்வோம்.